நானும் மோடியும் கைச்சாத்திட்ட தொலைநோக்கு ஆவணத்தை அனுரகுமார நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்தியாவில் ரணில் தெரிவிப்பு. இனியாவது ஒன்றுபடுவோம், அடைக்கலநாதன் கோரிக்கை. IMF 3ஆம் கடன் தவணை தொடர்பில் ஊழியர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பீட்டர் புரூவர் தெரிவிப்பு. archuna எம்பிக்கு எதிராக CIDயில் குவியும் முறைப்பாடுகள். அடுத்த வருட ஆரம்பத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தல், விஜித ஹேரத் உறுதி. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல். உயர்தர பரீட்சையின் போது கடமையாற்ற உள்ள ஊழியர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. யாழில் சட்டத்தரணியின் வீட்டில் கோடிக்கணக்கான பணம் மாயம், பணிப்பெண் உள்ளிட்ட இருவர் கைது. நல்லூர் மக்களை பீதியில் ஆழ்த்திய பாரிய முதலை. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் சுமார் 150 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை பிற்பகல் 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை, கேகாலை, காலி, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடன் வசதிக்குட்பட்ட 300 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மூன்றாம் கடன் தவணை தொடர்பில் ஊழியர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் புரூவர் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் இன்று முற்பகல் நடைபெற்ற சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பான விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள 4 வருட காலப்பகுதியை கொண்ட நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பில் நாட்டின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக அவர் கூறினார். இந்த கலந்துரையாடல்களின் பிரதிபலனாக ஊழியர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதிகள் குழுவின் பிரதானி பீட்டர் புரூவர் தெரிவித்தார். ஊழியர் மட்ட இணக்கப்பாடு தொடர்பான உடன்படிக்கை அங்கீகாரம் பெறுவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவம் மற்றும் நிறைவேற்று சபைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடுகளுக்கு அமைய இந்த ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலான இலக்குகள் குறிப்பிடத்தக்க அளவு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதுடன் செப்டம்பர் அளவில் வேலை திட்டத்தின் சேற்றிறன் வலுவாக காணப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் மாதத்திற்கு முன்னதாக பெரும்பாலான கட்டமைப்பு ரீதியான இலக்குகள் தாமதத்துடனேனும் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். புதிய அரசாங்கத்திற்கான மக்கள் ஆணை ஊழல் இன்றி பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கானது எனவும் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் இதன்போது வலியுறுத்தினர். வறிய மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கும் பொறுப்பு அரசாங்கத்திற்கு உள்ளது எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது தவணையை விடுவிப்பதற்கான மீளாய்வுக்காக கடந்த 17ஆம் தேதி இலங்கையை வந்தடைந்த சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கை அரசாங்கத்தின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவும் இலங்கையும் கடந்த வருடம் கச்சா திட்ட ஆவணத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ரணில் விக்ரமசிங்கே PTIக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். நானும் பிரதமர் மோடியும் கச்சா திட்ட தொலைநோக்கு ஆவணத்தில் இரண்டு நாடுகளிற்கும் இடையில் எந்தெந்த துறைகளில் ஒத்துழைப்பை முன்னெடுக்க வேண்டும் என்பது குறித்து நாங்கள் தெரிவித்துள்ளோம். திசாநாயக்க முன்னோக்கி செயற்பட வேண்டும், இதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என நான் கருதுகின்றேன் என ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாங்கள் ஒன்றிணைந்தால் மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதை தேர்தல் மூலம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இனியாவது ஒன்றுபட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் முடிவுகளை பார்க்கும் போது தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் அதிக நம்பிக்கை வைத்திருப்பதாக தெரிகிறது. வடகிழக்கிலும் அந்த அலை பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலைமை உள்ளது. மக்களின் எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கம் தீர்க்குமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஜனாதிபதியின் அக்கிராசன உரையில் தேசிய இனப்பிரச்சினை தொடர்பாக பேசாமை வருத்தமளிக்கிறது. விவசாயிகள், கடற்றொழிலாளர்கள், ஏழை மக்களின் பொருளாதாரம் தொடர்பாக அவரால் சொல்லப்பட்ட கருத்தை வரவேற்கின்றேன். அனைவரும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையிலேயே அவரது செயற்பாடு இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை நாம் பல விலைகளை கொடுத்திருக்கிறோம். எனவே இன பிரச்சினை விடயத்தில் அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டில் உள்ளது என்பதை தெளிவாக கூற வேண்டும். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது 13வது திருத்தமும் இல்லாமல் செய்யப்படும் என்ற நிலை வரலாம் என கூறப்படுகின்றது. எனவே நல்ல விடயங்களை ஆதரிப்போம். மக்களுக்கு அநீதி இழைக்கப்படும் நிலை தொடர்ந்தால் அதனை நாம் கடுமையாக எதிர்ப்போம். நாங்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இந்த ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு சென்றிருக்காது. தமிழ் கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகளை பார்த்தால் அது புலப்படும். பாராளுமன்றத்தில் தனித்தனியாக நாங்கள் செயற்பட முடியாது என்பது எனது கருத்து. பொதுவான விடயத்தில் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் இணைந்து ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். அதன் மூலமே பல விடயங்களை நாம் சாதிக்க முடியும். நாங்கள் ஒன்றிணைந்தால் மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதை தேர்தல் மூலம் சொல்லியிருக்கிறார்கள். யாழில் டக்ளஸ் மற்றும் அங்கையன் ஆகியோரது வாக்குகளே தேசிய மக்கள் சக்திக்கு சென்றுள்ளது. தேசியத்தை நேசிக்கின்ற மக்களின் வாக்குகள் அவர்களுக்கு செல்லவில்லை. எனவே இனிவரும் காலங்களிலும் நாங்கள் ஒன்றிணையவில்லை என்றால் வடகிழக்கில் அரசாங்கம் ஆளும் சந்தர்ப்பத்தை உருவாக்கிய தவறை நாங்கள் விட்டவர்களாக இருக்கப் போகிறோம். அந்த நிலையை மாற்றி இனியாவது ஒன்றாக செயற்பட வேண்டும். நான் அதில் முனைப்பு காட்டுகின்ற ஒருவன், மக்களும் அதை எதிர்பார்க்கின்றனர் என்றார்.
யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான நகை மற்றும் பணம் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெண் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் 40 பவுன் நகைகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் MS ஜரூல் வழிகாட்டலில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரையும் குறித்த வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண்ணையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். சட்டத்தரணி இல்லாத நேரம் பிரதான சந்தேக நபருக்கு வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கமைய குறித்த திருட்டு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் கைதான சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் நடாத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் விரைவில் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். 2 வருடங்களுக்கு முன்னர் தேர்தலுக்கு முன்மொழியப்பட்ட வேட்பாளர்களில் சிலர் உயிரிழந்துள்ளனர், சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். புதிய வேட்புமனுக்களை கோருவதா இல்லையா என்பது தொடர்பில் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அவர், தேர்தல் திகதி தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் மற்றுமொரு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்றினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பிரபல ஊடகம் ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் அவர் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக குறிப்பிட்டு இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரியுள்ளனர். நடைபெறவுள்ள கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் போது பரீட்சை மண்டபத்திற்குள் பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைகள் திணைக்களத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாளை மறுதினம் கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாக உள்ளன. இந்நிலையில் உயர்தர பரீட்சையின் போது பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களுக்கு மாத்திரமே பரீட்சை நிலையங்களில் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதி வழங்கப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உதவி அதிபர்கள் மற்றும் ஊழியர்கள் ஆகியோர் கையடக்க தொலைபேசிகளை பரீட்சை மண்டபத்திற்குள் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் மூத்த விநாயகர் கோவில் பகுதியில் வீதிக்கு வந்த முதலை ஒன்று இன்றைய தினம் உயிருடன் பிடிபட்டது. வீதியோரமாக உயிருடன் முதலை இருப்பதாக பொதுமக்கள் தகவல் அளித்த நிலையில் வனஜீவராசிகள் திணைக்கள உத்தியோகத்தர்களால் முதலை பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் நிலவி வரும் மழையுடனான வெள்ளப்பெருக்கு காரணமாக அருகிலுள்ள குளத்தில் இருந்த முதலை வீதிக்கு வந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தமக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதால் உடனடியாக வடமாகாணத்திலிருந்து இடமாற்றம் வழங்க கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் கனீபா சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அண்மையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட ராஜஸ்ரீ என்ற தாயும் அவரது சிசுவும் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி அங்கு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் மகப்பேற்று விடுதிக்குள் நுழைந்த குழு ஒன்று வைத்தியசாலையின் சொத்துக்களை சேதப்படுத்தியதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை அடுத்து தாம் நிலைமை குறித்து விவாதிக்கவும் வருகை தந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் போலீசாரின் உதவியை நாடியதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த குழுவினர் தம்மை தனிப்பட்ட முறையில் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த முற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த 20ஆம் தேதி சிலர் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் வெளிநோயாளர் பிரிவுக்குள் நுழைந்து அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் கனீபா சுகாதார அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பிரச்சாரங்கள் இடம்பெறுவதாகவும் சிலர் உயிர் அச்சுறுத்தல் விடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தமக்கு வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற பணிச்சூழல் நிலவுவதனால் உடனடியாக இடமாற்றம் வழங்க கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் கனீபா சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தமக்கு விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் அவர் மன்னார் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இதேவேளை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட ராஜஸ்ரீ என்ற தாயும் அவரது சிசுவும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மேலும் சுகாதார அமைச்சின் 2 குழுக்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை நடாத்தியுள்ளன. அதே நேரம் வடமாகாண சுகாதார அமைச்சின் ஊடாக ஒழுக்காற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ST Pathirana தெரிவித்துள்ளார்.